தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் அதனுடைய மாநில செயற்குழு இங்கே நடைபெற்றது. இதில் சில முக்கிய தீர்மானங்களை செயற்குழு உறுப்பினர்களின் ஏக மனதான ஒப்புதலோடு நிறைவேற்றியிருக்கிறோம். இஸ்லாமிய வரலாற்றில் மதிப்புமிக்க இறை தூதராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு தீர்க்கதரிசி இறை தூதர் மதிக்கப்படுகிறார். அவர் தான் வாழ்ந்த சமூக மக்கள் மத்தியில இறைவன் ஒருவன் தான், அவனையே வணங்கி வழிபட வேண்டும் என்கிற ஏகத்துவ கொள்கையை பிரச்சாரம் செய்தவர். அத்தோடு அவருடைய சமூகத்தில் காணப்பட்ட தவறான மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர். சமூக சீர்திருத்த பணியில் தம்மை ஈடுபடுத்தி கொண்டவர். அவரை பின்பற்றக்கூடிய விதமாக அடுத்த மாதம், எதிர்வரக்கூடிய ஆகஸ்ட் அடுத்த மாதம் தமிழகம் முழுக்க இன்றைக்கு இளைஞர்களுக்கு மத்தியில காணப்படக்கூடிய போதை, மது போன்ற தீய பழக்க வழக்கத்திற்கு எதிரான, போதைக்கு எதிராக, மதுவிற்கு எதிராக, ஏனைய இளைஞர்களின் சீர்கேட்டுக்கு எதிரான ஒரு சமூக விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் ஆகஸ்ட் மாதம் முழுக்க நாங்கள் செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். அதை இந்த செயற்குழு ஒரு தீர்மானமா நிறைவேற்றியிருக்கிறோம். அத்தோடு இந்தியாவில் பிஜேபியினுடைய ஆட்சி தொடர்ச்சியாக இந்திய மக்கள் மத்தியில மத வெறுப்புணர்வை விதைப்பதில் தான் கவனம் செலுத்துகிறது. கடந்த தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டியும் கூட தனி மெஜாரிட்டி கொடுக்காம பல்வேறு மாநிலங்களினுடைய கூட்டணி ஆட்சியில் அவர்களுடைய தயவில் ஆட்சி அமைத்து ஒரு பாடம் புகட்டப்பட்டும் கூட அவர்கள் திருந்துவதாக தெரியவில்லை. அதற்கு சமீபத்திய எடுத்துக்காட்டு என்று சொல்வதாக இருந்தால், பாஜகவினுடைய ஒன்றிய அரசினுடைய அமைச்சர் கிரிராஜ் சிங் என்பவர் ஒரு மத வெறுப்பை வெளிப்படுத்தக்கூடிய விதமா பத்திரிகையாளர்கள் மத்தியில பேசுறார். அவருடைய பேச்சு கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியாத பேச்சாக இருக்கிறது. 1947 இந்திய பிரிவினையின் போது முஸ்லிம்கள் எல்லோரையுமே நம்ம பாகிஸ்தானுக்கு அனுப்பியிருக்கணும், ஒரு முஸ்லிமையும் நாம ஏற்றுக்கொண்டிருக்க கூடாது, அப்படி நடந்திருந்தா இன்றைக்கு இந்தியாவே வேறு சூழல்ல காட்சியளித்திருக்கும்ங்கிறார். இப்படி சொல்லக்கூடிய உரிமை அவருக்கு யார் கொடுத்தால்? இந்தியாவுக்கும் முஸ்லிம்களுக்கும் சம்பந்தம் இல்லையா? முஸ்லிம்கள் என்ன அந்நிய நாட்டு பிறப்பா? அந்நிய நாட்டிலிருந்து நாங்கள் ஊடுருவி வந்தவர்களா? இந்த நாட்டின் பூர்வக்குடி மக்கள், சொல்ல போனா ஏனைய சமூகங்களை விட இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக ரத்தம் சிந்தியவர்கள். அந்த வகையில நாங்கள் அனைவரும் இந்திய நாட்டின் பூர்வக்குடி மக்களாக அனைத்து உரிமைகளுக்கும் உரிமைப்பட்டவர்களாக இருக்கின்ற பொழுது அவர் ஏதோ முஸ்லிம்கள் அந்நிய சக்தி என்பது போல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒன்றிய அரசினுடைய ஒரு அமைச்சர் பேசுவது என்பது கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு பேச்சல்ல. இது தொடர்ச்சியாக மத்திய பாஜக அரசு இப்படித்தான் முஸ்லிம்களின் மீதான வெறுப்பு பேச்சுக்களை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஊபி முதல்வர் யோகி ஆதித்யநாத் சொல்றாரு, அவங்க மாநிலத்துல ஏதோ ஒரு ஊர்வலம் நடைபெறவிருக்கிறது. அந்த ஊர்வலத்தை ஒட்டி சொல்றாரு, கடை வீதிகள்ல யார் யார் கடை என்பதை பேர் போடணும், அது முஸ்லீம் கடைனா முஸ்லீம் சொல்லி பேர் எழுதணுமா, ஹலால் இறைச்சி ஹலால்ங்கிற போர்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு ஊர்வலம் செல்வதா இருந்தா தகுந்த பாதுகாப்போட ஒவ்வொரு அவங்கவுங்க மத சடங்கு சம்பிரதாயத்தை நிறைவேற்றி இந்த நாட்டில் அனைவருக்கும் உரிமை இருக்கிறது. கடை வீதியில ஊர்வலம் செல்லக்கூடிய பகுதியில அந்த கடையினுடைய ஓனர் யாரு, அவருடைய பேர் என்னங்கிறத ஏன் பதிவு செய்யணுங்கிறாங்க? அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? முஸ்லிம்ங்கிற ஒரு பேர் இருந்து அந்த கடையை அடித்து துவம்சம் செய்வது, முஸ்லிம்களின் வியாபாரத்திற்கும் அவருடைய பொருட்களுக்கும் சேதத்தை ஏற்படுத்துவது, அதான நோக்கமா இருக்கு. ஹலால்ங்கிற அந்த போர்டு இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அதை சொல்லக்கூடிய அதிகாரம் இவர்களுக்கு எப்படி கிடைத்தது? இந்த நாட்டுல, இந்திய நாட்டுல ஒவ்வொருவருக்கும் உடை சுதந்திரம் இருக்கிறது, ஆடை சுதந்திரம் இருக்கிறது, உணவு சுதந்திரம் இருக்கிறது. அவங்கவுங்க விரும்பிய உணவை நம்ம உண்ணலாம். எந்த முஸ்லிம்களும் ஹலால் உணவை அடுத்தவர்கள் கண்டிப்பா உண்டே ஆகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துறது இல்லை. அதே போல இந்து மக்களும் அவர்களின் கலாச்சாரத்தை முஸ்லிம்கள் மீது திணிப்பது கிடையாது. பன்றி இறைச்சி நீங்க உண்ணுங்கன்னு இந்தியாவில் உள்ள எந்த இந்து மக்களும் கட்டாயப்படுத்துவதில்லை. பிஜேபியில் உள்ள இந்த சங் பரிவார் அமைப்புகளை சார்ந்தவர்கள் தான் முஸ்லிம்களுக்கும் இந்து மக்களுக்கும் மத்தியில தேவையற்ற பகமையையும் வெறுப்புணர்வையும் மூட்டி விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறோம். மகாராஷ்டிராவில் ஒரு ஆர்ப்பாட்டம் என்ற சங் பரிவார் அமைப்புகளை சார்ந்தவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, ஆக்கிரமிப்புகளை அகற்றணுங்கிற போர்வையில. உண்மையில அங்க ஆக்கிரமிப்பு இருந்தாலும் அரசே அகற்றி இருக்கும், இவங்க போராட வேண்டிய தேவையில்லை இல்லை. ஒரு பேச்சுக்கு அப்படி போராடுவதாக இருந்தால் கூட இவங்க போராடுவதற்கு அருகாமையில் உள்ள ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது மகாராஷ்டிராவில். அந்த பள்ளிவாசலின் டூம் மீறி ஏறி பள்ளிவாசலை இடிக்கிறாங்க, டூமை அகற்றுகிறார்கள், பள்ளிவாசல் உள்ளுக்குள் உள்ள பொருட்களை எல்லாம் சேதப்படுத்துகிறார்கள். பாருங்க, மக்கள் தக்க பாடம் புகட்டியும் கூட இவர்கள் தங்களுடைய ஆட்சியில நல்ல விஷயங்கள் என்று எதுவுமே இல்லை, தங்களுடைய ஆட்சியில் உள்ள குறைபாடுகளை மறைக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற வெறுப்பு பிரச்சாரங்களையும் முஸ்லிம்களுக்கு எதிரான பேச்சுக்களையும் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் இது தலையிட்டு இது போன்ற வெறுப்பு பேச்சுக்களை பேசுபவர்களை எந்த பொறுப்புகளையும் அவர்களை நீடிக்க விடக்கூடாது. அவர்களின் ராஜ்யசபா எம்பியா இருந்தால் அது பறிக்கப்பட வேண்டும். எம்பியாக இருப்பார்கள் ஆனால், மக்களவை உறுப்பினராக இருப்பார்கள் ஆனால் அவருடைய எம்பி பதவி பறிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் இந்த செயற்குழுவில் நாங்கள் ஒரு தீர்மானமாக ஏற்றிருக்கோம்.
சார், தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை அதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சமீபத்தில் தொடர்ச்சியான முறையில் கொலை நடந்துகிட்டு இருக்கு. இது கூட அதிமுக ஆட்சிக்கும் இந்த திமுக ஆட்சிகளுடைய அந்த சட்ட ஒழுங்கு.
ஒவ்வொரு எந்த ஆட்சி, அதாவது எந்த ஆட்சியா இருந்தாலும் அவ்வப்போது கொலை இது போன்ற சம்பவங்கள்லாம் நடக்குது. இது யாருடைய ஆட்சியிலும் நடைபெறக்கூடாது என்பதுதான். அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறும் பொழுது மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு அச்சம் வரும். அப்ப அந்த அச்சத்தை போக்க வேண்டியது ஆட்சியாளர்களின் கடமை. அதுல அவங்க அலட்சியமா இருக்கக்கூடாது. காவல்துறைக்கு முழுமையான சுதந்திரத்தை கொடுக்கணும். நீங்க அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, இது போன்ற கொலை சம்பவங்கள் அதிகரிப்பதற்கு, கூலிப்படையை சார்ந்தவர்களுடைய அட்டூழியங்கள் அதிகரிப்பதற்கு என்ன காரணம்? அவங்க வந்து நம்மளை தண்டிக்க மாட்டாங்க, நமக்கு பின்னால ஒரு அரசியல் கட்சியினுடைய பின்புலம் இருக்கிறது அப்படிங்கிற தைரியத்துல தான் அவங்க ஆட்டம் போடுறாங்க. அப்ப அந்த அரசியல் கட்சியினுடைய பின்புலம் என்பது எந்த அரசியல் கட்சியாகவும் இருக்கலாம். காவல்துறையினருக்கு முழுமையான சுதந்திரம் வழங்கப்பட்டார் எந்த கட்சியை சார்ந்தவனா இருந்தாலும் சரி, தப்பு செஞ்சிருந்தா அவன் மேல தகுந்த நடவடிக்கை எடுங்க என்ற ஒரு சுதந்திரம் வழங்கப்பட்டால் தமிழக மக்கள் வந்து நிம்மதியான ஒரு பாதுகாப்பு உணர்வை பெறுவார்கள். அதான் இதுல எங்களுடைய பார்வை.
சார், நம்ம இஸ்லாமிய மக்கள் தொடர்ந்து வந்து இப்போ சிறைவாசிகளே இருக்காங்க. அவங்கள விடுதலை பண்ணுறதுக்கு ஒரு இன்னும் சரியான முடிவு வந்து எடுக்காமல் இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நாங்கள் தொடர்ச்சியாக இதற்காக வேண்டி குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய பொதுக்குழு லட்சக்கணக்கான மக்கள் திரளக்கூடிய மாநாடு போன்றவற்றிலையும் முஸ்லிம் சிறைவாசிகள் நீண்ட காலம் சிறையில் அனுபவிக்கக்கூடிய சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடிய முஸ்லிம் சிறைவாசிகளை ஏனைய சிறைவாசிகளை விடுதலை செய்வதைப் போல பாரபட்சம் இல்லாமல் விடுதலை செய்யுங்க, மதத்தின் அடிப்படையில் பாகுபாடு காட்டாதீங்கிற கோரிக்கை தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். அண்மையில மாநில அரசு சில முஸ்லிம் சிறைவாசிகளை விடுதலை செஞ்சாங்க. இன்னும் சில பேர் சிறையில் இருப்பதாக தகவல் வருகிறது. இதுல முஸ்லிம் என்பதற்காக வேண்டி பாரபட்சம் காட்டக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், தமிழ்நாட்டில் மதுவிலக்கு கொண்டு வரோம்னு சொல்லியிருந்தாங்க தேர்தல் அறிக்கையில். இதுவரை அது சம்மந்தமாக எதுவும் பேசல.
அது மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு போலித்தனமான வாக்குறுதி தான். எந்த கட்சியா இருந்தாலும் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் பிரச்சாரத்துல நாங்க எங்களை ஆட்சிக்கு அமர்த்தினா பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம்னு சொல்றாங்க. அதிமுகவும் இதுல விதிவிலக்கு இல்லை, திமுகவும் இதுல விதிவிலக்கு இல்லை, பாஜகவும் இதுல விதிவிலக்கு இல்லை. ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு மதுவினால் மக்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள், பல்வேறு விளைவுகள் ஏற்படுகிறது. அந்த விளைவுகளை கண்கொண்டு பார்த்தும் கூட பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்பதுல ஆட்சியாளர்களுக்கு விருப்பம் இல்லை என்பதை தான் நம்ம தொடர்ச்சியா பார்க்கிறோம். இதுல மக்களாகி நாம் தான் தொடர்ச்சியாக ஆட்சியாளர்களால் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
சார், தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து ஒரு அதாவது இதுவரைக்கும் தமிழகத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வந்து ஒரு அமைப்பாகவே செயல்பட்டு வருங்காலத்தில் அரசியல் கட்சியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அது எங்க இலக்கு இல்லை. அரசியல்ங்கிறது எங்களுடைய இலக்கு கிடையாது. சமூகத்து மக்கள் மத்தியில விழிப்புணர்வு பிரச்சாரங்களை ஏற்படுத்துவதும் ஓரிரை கொள்கையை முஸ்லிம் சமூக மக்கள் மத்தியில் எடுத்து சொல்வதும் தான் எங்க நோக்கம். அரசியலுக்கு நாங்கள் வரக்கூடிய.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.